இது உங்கள் Therinchuko வலையொலி. நம்ம சமையல் அறையில் காய்கறிகளோட காய்கறியாக கிடக்கிற மிகச்சிறிய காய்கறி தான் வெங்காயம். மிகச்சிறியதாக இருந்தாலும் அது தவிர்க்க முடியாத காய்கறி. எல்லா காய்கறிகளையும் குழம்பு குழம்பு வகைகள்லையும் வெங்காயம் இல்லாமல் சமையலே கிடையாது. முக்கியமாக வெங்காயமும் தக்காளியும் இல்லாமல் சமையலே கிடையாது. அதை வெட்டும்போது கண்ணீர் வரவழைக்கும். ஆனால் சமைச்சு க கறியாக்கி சாப்பிட்டோம்னா மிகவும் சுவையாக இருக்கும். மனிதன் பண்டைய காலம் முதலே இந்த வெங்காயத்தை பயன்படுத்திட்டு வந்திருக்கான். தமிழ்நாட்டில் கிமு நானூறு கிமு நாலாயிரம் ஆண்டு முதலாகவே வெங்காயத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த காய்கறிகளில் மிக முக்கியமான காய்கறியாக பயன்படுத்தப்படும் வெங்காயத்தோட வரலாறையும் அதனோட பயனையும் மருத்துவ குணத்தையும் பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். மனிதன் விவசாயம் கற்றுக்கொண்ட நாள் முதலாகவே இந்த வெங்காயத்தையும் பயிரிட்டு தன்னோட உணவுப் பொருளில் சேர்த்துக்கிட்டு இருந்தான். இதை சாதாரண ஒரு காய்கறியாக மட்டும் நினைக்காம இது உடலுக்கு நல்ல வலிமை தரக்கூடிய இது மருந்து வகையை சேர்ந்ததுன்னு ரொம்ப நம்பி இதை சாப்பிட ஆரம்பித்தாங்க. பாலைவன பகுதிகளில் இதை பயிரிட்டு அதிகமாக பயன்படுத்தினாங்க. முதன் முதல்ல மெசபடோமியா பகுதிகள், அன்னைக்கு அநேகமாக இது ஈரான் ஈராக்கா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. இந்த மெசபடோமியா பகுதிகளில் ஏழை மக்களோட சாப்பாட்டில் வெங்காயம் தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்துச்சு. எகிப்தில் மக்கள் இதை ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதை ரொம்ப மிக முக்கியமான உணவுப் பொருளாக அவங்க நம்ப ஆரம்பித்தாங்க. எகிப்து பிரமிடுகள் கட்டும்போது தொழிலாளர்களுக்கு நிறைய வெங்காய சமையல் கொடுத்தாங்க. அவங்களுக்கு நல்ல வலிமை தரும்னு சொல்லிட்டு இதை இப்போ அவங்களுக்கு சமைச்சு போட்டாங்க. தமிழ்நாட்டில் கிமு நாலாயிரம் ஆண்டு வாக்கிலேயே வெங்காயம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. கிரேக்க வீரர்கள் இதை என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிக்கு முன்னால் வெங்காயத்தை நிறைய சாப்பிட்டாங்க. இது பயங்கர வலிமை தரும், நல்ல சூடு கொடுக்கும் உடம்புக்கு அப்படின்னு நினச்சி அதை நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ரோமர்கள் ஐரோப்பா முழுக்க இதை எடுத்துகிட்டு போய் அவங்களோட ஆட்சி காலத்தில் இந்த வெங்காயத்தை எங்கும் பரப்புனாங்க. நிறைய விவசாயம் செய்யவும் ஆரம்பித்தாங்க. நீண்ட கால கடல் பயணங்களில் இந்த வெங்காயம் நீண்ட நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால நீண்ட கால கடல் பயணங்களில் மாலுமிகள் வெங்காயத்தை அதிகமாக எடுத்து அப்படியே இந்த வெங்காயம் வணிகர்களோட நாடு நாடாக பயணம் செஞ்சு ஒவ்வொரு நாடாக பரவிக்கிட்டே இருந்துச்சு. நிலம் வழியும் கடல் வழியும் அதை எடுத்துகிட்டு போய் அங்கங்கே வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இது தமிழ்நாட்டு சமையலில் வெங்காயம் தவிர்க்க முடியாத ஒரு பொருளாயிடுச்சு. எந்த காய்கறி கூட்டு வச்சாலும் வெங்காயம் வச்சு தாளிப்பாங்க, பண்ணுவாங்க. எந்த ஒரு குழம்பு வச்சாலும் வெங்காயம் இல்லாமல் குழம்பு இருக்காது. அது போட்டால்தான் சுவையே வரும். அந்த மாதிரி நிலைமை. எனக்கு தெரியும், ஒரு காலகட்டங்களில் கருவடம்னு ஒன்று செய்வாங்க. அந்த வெங்காயத்தை வந்து ஒரு மாதிரி எண்ணெயில் போட்டு ஊற வச்சு அதில் வந்து கடு கடுகு ஜீரகம் எல்லாம் கலந்து உருண்டையாக உருட்டுவாங்க. அந்த உருண்டையாக உருட்டுறதை எண்ணெயோடு சேர்த்து உருண்டையாக உருட்டி அதை வந்து வெயிலில் கால காய வைப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் அப்படி மாதிரி நிறைய காய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த உருண்டையை எடுத்து பதப்படுத்தி வீட்டில் வச்சுருவாங்க. அந்த வெங்காயம் கிடைக்காத நாட்களில் இதை எடுத்து தான் தாளித்து யூஸ் பயன்படுத்துவாங்க. இது போட்டோடனே அது ஒரு ஒரு வகையான சுவையாயிரும். இந்த கருவடத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க, துவையலும் செய்வாங்க. அது ரொம்ப ரொம்ப மிகச்சுவையாக இருக்கும். அதில் வந்து க கருவேப்பிலையும் சேர்த்துருப்பாங்க.
உங்கள் வீட்டில் இது மாதிரி சமையலில் வெங்காயம் எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்துகிறாங்க, கருவடம் செய்கிறாங்களா, கருவடத்தை எப்படி எல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சால் அந்த வழிமுறைகளையும் உங்களோட கருத்தை கருத்தில் தவறாமல் சொல்லுங்கள். அன்றைய காலத்தில் தமிழ்நாட்டில், தமிழ்நாடுனா இன்னைக்கு கேரளா, ஆந்திராவின் தென்பகுதி, கனடாவின் தென்பகுதி, இது எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு பகுதிகள் வந்து நல்ல வெப்பம் நிறைஞ்சதாகவும் அடிக்கடி மழை பெய்யறதாகவும் இருந்ததுனால இந்த வெங்காயம் நல்லாவே வளர ஆரம்பிச்சிருச்சு. இதை அப்படியே தத்தெடுத்துக்கிட்ட மாதிரி நம்மளோட பொருளாகவே இதை விவசாயம் செஞ்சு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். தமிழ்நாட்டில் முக்கியமாக இந்த சின்ன வெங்காயத்தை அதிகமாக சமையலில் பயன்படுத்தினாங்க. சாம்பார் முதல் காய்கறி வர அனைத்துக்குமே போடுவாங்க. சாம்பாரில் கூட வெங்காய சாம்பார்னு சொல்லி ஒரு சாம்பார் பார்த்துருக்கோம், அது மாதிரி வைப்பாங்க. ஏழை மக்கள்ல இருந்து அரசாங்கம் வரைக்கும் இந்த வெங்காயத்தை சாப்பிடாத ஆட்களே கிடையாது. சில நேரங்களில் இந்த வெங்காயம் ரொம்ப விலையேற்றமாயிரும். அப்படின்னாலும் நம்ம மக்கள் குறைஞ்சபட்சமாவது வாங்கி அதை பயன்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. வெங்காயம் இல்லாமல் சமையலே கிடையாது. வெங்காயத்தை வெட்டும்போது இது எல்லோருக்கும் கிடைத்த அனுபவமாக இருக்கும். வெங்காயத்தோலை உரிக்கும் போதும் வெங்காயத்தை வெட்டும் போதும் அதுலேருந்து ஒரு சாறு வெளியில் வரும். அந்த சாறில் வந்து கந்தக பொருள் அதிகமாக இருக்கும். அந்த கந்தக பொருள் அதிகமாக இருக்கிறதுனால அது அப்படியே வந்து காற்றில் கலந்து அது அப்படியே நம்ம கண்ணுக்கு வரும். கண்ணுக்கு வரும்போது அது கண்ணில் பட்டவுடன் கண்ணில் எரிச்சல் ஏற்படும். இதுக்கு முக்கிய காரணம் வந்து கண் வந்து அதை ஒரு வெளிப்பொருளாக நினைக்கிறது தான் காரணம். வேற க வெங்காயத்தினால கண்ணுக்கு ஆபத்து எதுவும் கிடையாது. அந்த வெளிப்பொருளாக நினைச்சு கண்ணில் வந்து தண்ணீர் வரவழைச்சு அந்த மூலமாக கழுவி சுத்தப்படுத்துது கண்ணை. இதுதான் இயற்கையோட அற்புதத்துலேயும் அற்புதம். அதனால வெங்காயம் வந்து கண்ணுக்கு கெட்டதுன்னு கிடையாது. அது கண்ணு வந்து எதிர்பொருளாக கிரகிச்சு அதை கழுவுற நிகழ்வு தான் கண்ணீர். அது துக்கத்தினால வர்ற கண்ணீர் கிடையாது. இது வந்து கண்ணை சுத்தப்படுத்தும் இயற்கையான ஒரு நிகழ்வு தான். வெங்காயம் மிகவும் அற்புதமான ஒரு உணவுப் பொருள். அது இல்லாமல் பல நோய்களையும் தோல் நோய்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை இந்த வெங்காயத்துக்கு உண்டு. அப்படியே இருந்தாலும் இதை வந்து நம்ம வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக போடா வெங்காயம் அப்படின்னு எல்லாம் பேசக்கூடிய வழக்கு நம்ம நாட்டில் இருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கு. முக்கியமான காரணம் என்னன்னா, அதை தோலை பொதுவாக வந்து மாம்பழம், தேங்காய் இதையெல்லாம் உரிச்சோம்னா உள்ளுக்குள்ள ஒரு விதை இருக்கும். எந்த காய்கறியோ இல்லை வந்து எந்த விதைகளை இதையே உரிச்சோம்னா உள்ளுக்குள்ள ஒரு விதை இருக்கும். அந்த விதை வந்து முளை முளைச்சு புது கண்ணா உருவாகும். ஆனால் இந்த வெங்காயத்தில் உரிச்சு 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 உள்ள கடைசி வரைக்கும் போய் பார்த்தா உள்ள ஒரு விதையுமே இருக்காது. அதனாலேயே வெங்காயத்தை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து ஒரு ஒரு நல்ல பொருள் இல்லைங்கிற மாதிரி ஒரு வழக்கில் அதை பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலே அது இப்படி கிடையாது. வெங்காயம் வந்து ரொம்ப அருமையான பொருள். அதை வந்து கிழங்கு வகையை சேர்ந்ததுன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து கிழங்கு வகைகள்னாலே தமிழ்நாட்டில் என்ன நினைக்கிறோம்னா அது ஒரு மாவு பொருளாக இருக்கும். உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இது மாதிரி இருந்தால் தான் அது கிழங்கு வகைன்னு நம்ம நினைக்கிறோம். அது வந்து பூமிக்கு அடியில் இருக்கிறதுனால ஆங்கிலத்தில் இது வந்து ஒரு வகையான கிழங்கு வகையாகவும் வகைப்படுத்துகிறாங்க. இது முளைச்சி வரும்போதே அது இலையே ஊசி இலை காடுகள் இலை மாதிரி நீட்ட நீட்டமாக இருக்கும். அதில் இருக்க பூக்களும் ரொம்ப அழகாக இருக்கும். பொதுவாக தமிழர்கள் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம்னு சொல்கிற வெங்காயத்தை தான் நம்ம அதிகமாக சமையலில் பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து இந்த பெல்லாரி வெங்காயங்கிற பெரிய வெங்காயத்தையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழர்களுக்கு மிக முக்கியமான பிடித்த வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான். அதுக்குன்னே தனி சுவை உண்டு. முக்கியமாக மீன் குழம்புல சின்ன வெங்காயத்தை கலந்தாங்கன்னா அதோட சுவையே வேறையாக இருக்கும். கட்டாயம் பெரிய வெங்காயம் இதுக்கெல்லாமே பயன்படுத்தவே முடியாது. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு மாதிரி கிச் கிச்சடி அந்த மாதிரி பொருட்களை தான் அது போடுறதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். சட்டியில் எண்ணெயை ஊற்றி அதில் வெங்காயத்தை உரித்த வெங்காயத்தை வெட்டினதை போட்டு அப்படி ரொம்ப வறுத்தாங்கன்னா ஒரு சிறிது நேரத்துலேயே ஒரு நாலு ஐந்து நிமிடங்கள்லேயே அதனோட வாசனை வீடு முழுக்க பரவ ஆரம்பிச்சிடும். அதுவே தனி வா தனித்த வாசனையாக இருக்கும். இந்த வெங்காயத்தை நம்ம எல்லா விதத்துலேயும் எல்லா இதுலேயும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். முக்கியமாக வந்து மருந்து பொருளாக இதை பயன்படுத்துகிறோம். இதை சிறிதளவு எடுத்து தலையில் உள்ள தேய்ச்சாங்கன்னா அந்த வெட்டு பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே போயிடும். அது மருத்துவர்கள் கூட பரிந்துரைக்கிறாங்க இதை. அந்த வெங்காயத்தை உரிச்சுக்கு உரிச்சு உரிச்சு உள்ளே போக போக அது வெள்ளை நிறத்தில் இருக்கும். அதனால தான் தமிழர்கள் இதை வெண் காயம் காய்கறி அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணுன்னா வெண்மையான, காயம்னா காய்கறி, அதனால வெண்காயம் அப்படின்னு சொல்லி வெங்காயம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முழுமையான வெண்கா வெண்காயம்ங்கிறது வந்து சங்க இலக்கிய குறிப்புகள் எதுலேயுமே இல்லை. ஆனால் வெண்காய் ஒன்று இருக்கிறதா அதில் குறிப்பிடுறாங்க. அதை வெங்காயம்ங்கிற பேரில் குறிப்பிடலை. அந்த சங்க இலக்கிய காலத்தை வச்சு தான் தமிழர்கள் எவ்வளோ பழமையாக எவ்வளோ காலமாக வந்து இதை பயன்படுத்திட்டு இருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். சங்க இலக்கிய காலம் வந்து கிமு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுலேருந்து கிபி இருநூறு வரைக்கும் உள்ள காலகட்டங்கள். அந்த காலகட்டங்களில் தான் புகனா புறநானூறு, அகநானூறு அந்த இலக்கியம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. வெங்காயம் ஊசி இலை மாதிரி ஒரு இலையாக முளைச்சி வரும். வெங்காயத்தை அப்படி முழுசாக எடுத்து ஊனி வச்சோம்னாக்கா அது ஏற்கனவே வேர் இருக்கும். அந்த வேர் வந்து நிலத்தில் பரவ ஆரம்பிச்சிரும். மேலே வந்து ஊசி இலைகளாக வரும். மேலே வந்து அழகான ஒரு பூ பூக்கும். அந்த பூவில் சின்ன கடுகு அளவுக்கும் சின்னதாக வெங்காய விதைகளும் இருக்கும். அந்த வெங்காய விதையை வச்சு தான் அதை உற்பத்தி மறு உற்பத்தி பண்ணுறாங்க. அதை விதைச்சி விதைச்சி உற்பத்தி பண்ணுறாங்க. நேரடியாகவும் வெங்காயத்தை ஊனி வச்சு முளைக்க வைக்கலாம். அதுவும் முளைச்சி விலையாக வரும். இந்த வெங்காயங்கிறது பூமியில் பாலைவன பகுதிகளில் மெசபடோமியா, ஈரான் இந்த பகுதிகளில் காட்டு இதாக இருந்துச்சு. கிமு பத்தாயிரம் முதல் ஆறாயிரம் ஆண்டு வரைக்கும் இந்த வெங்காயத்தை காட்டிலேருந்து எடுத்து பயன்படுத்தி பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இது ரொம்ப சக்தி கொடுக்கறதுனால இதை அதிகமாகவே தேடி தேடி கண்டுபிடிச்சி பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. கிமு ஆறாயிரம் ஆண்டு காலகட்டத்தில் இன்னையிலேருந்து எட்டாயிரம் ஆண்டு, கிபி ரெண்டாயிரம் ரெண்டாயிரமும் ஆறாயிரமும் சேர்ந்து எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இதை தொடர்ந்து விவசாயம் செஞ்சு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க முறையான வகையில். இதுக்கு பிறகுதான் மெசபடோமியா, ஈரான் பகுதிகளிலேருந்து எகிப்துக்கு வந்து அங்கேருந்து எகிப்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு இந்த வெங்காயம் பரவ ஆரம்பிச்சிச்சு. இந்த வெங்காயம் பொதுவாக அந்த வெங்காயத்தை உரிச்சிங்கன்னா வெட்டணும்னா தெரியும், உள்ளுக்குள்ள தனித்தனியாக வரும். அதுக்கு காரணம் பாலைவன பகுதிகளில் இது வந்து தண்ணீரை சேமி சேமித்து வச்சுக்கும். மிகவும் வறண்ட காலங்களில் அது அப்படியே இருந்துட்டு எப்போ லேசாக தண்ணி விழுவுதோ அந்த நேரத்தில் மீண்டும் முளைக்க ஆரம்பிச்சிடும். அந்த முளைச்ச பிறகு தண்ணி தேவைன்னாக்கா அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியை வச்சுட்டு பயன்படுத்தி நீண்ட நாட்களுக்கு தண்ணீர் இல்லாமையே உயிர் வாழக்கூடியது இது. இதெல்லாம் வந்து இயற்கையோட அற்புதங்கள். என்னதான் வந்து கோள்கள், யூனிவர்ஸு அப்படின்னு நிறையா இதுகள் இருந்தாலும் நம்ம புதுசு புதுசாக என்னதான் கண்டுபிடிச்சாலும் வியப்பிலும் வியப்பானது வந்து உயிர்கள் தான். உயிர்கள் எப்படி வாழுது, அது எப்படி வளருது, அது மறு உற்பத்தி எப்படி ஆகுது அப்படிங்கிறது தான், அது எப்படி உருவாக்கமானுச்சுங்கிறது தான் வியப்பிலும் வியப்பு. இந்த காணொலியில் வெங்காயத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு ஆர்வமுடையதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை தவறாமல் சொல்லிடுங்க. நீங்கள் நெல் இது வெங்காய விவசாயியாக இருந்தாக்க உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.